அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த உமாநாத் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். உமாநாத் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. நாலாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட், குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்கும் குடும்பத்தில். ஆறாவது பாயிண்ட், ஆடம்பர பிரியரா இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ணதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. எட்டாவது பாயிண்ட், பணம் வந்து பணம் வரவுக்கு குறைய இருக்காதுங்க, தேவைக்கு பணம் கிடைக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், வீட்டில் வந்து மனைவியோட ராஜ்யம் தாங்க, மனைவியோட முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட், மனைவியால் அவமானங்கள், தடைகள், தலை குனிவுகளை சந்திப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், மனைவியால் மன கஷ்டம் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதிமூணாவது பாயிண்ட், பேச்சில் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், பேச்சால் அவமானங்களை சந்திப்பீங்க, கவனமாக இருக்கணும். பதினஞ்சாவது பாயிண்ட், பேச்சால ஈஸி ஈஸியாக ஒரு உறவை முறிச்சு விட்டுருவீங்க. பதினாறாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. இருபதாவது பாயிண்ட், வேலையில ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியா இருப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், மனைவி வந்து ஒன்று உங்களுக்கு பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயோ அமைவாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், ஃபைனான்சியல் தட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பதாவது பாயிண்ட், எப்போதுமே பணத்தின் மீதையும் குடும்பத்தின் மேலேயும் உங்களுக்கு சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வாலிப வயசுல ஒன்று ஃபெயில் ஆகி படிச்சிருப்பீங்க அல்லது அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், கூட இருக்கிறவங்களால ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்களையும் மட்டம் தட்டி தான் பேசுவார். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட், மாமனார் கூடயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், வெளியில நல்ல பேரு புகழ் கிடைக்குங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு இருக்காதுங்க.
நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி செய்யணும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, பெற்றவங்களை போக மற்றவங்களுக்கு கொல்லி போடக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, பழகனே எதிரியாயிருவான், நண்பனே பகையாயிருவான். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, நிர்வாகத்தனமும் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். ஐம்பதாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காளியம்மன் தாய் தாங்க. இத்துடன் உமாநாத் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.